வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ் புத்தாண்டு கோவில்களில் பக்தர்கள் சுவாமி தரிசனம். டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாள் சிலைக்கு தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை. தீயணைப்பு நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம், மிஷின் ஆபரேட்டர் கைது. மூடப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் காப்பர் பொருட்கள் திருட்டு, இரண்டு பேர் கைது. இனி விரிவான செய்திகள். தமிழ் புத்தாண்டையொட்டி இன்று பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தமிழ் புத்தாண்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ் புத்தாண்டு இன்று புதுவையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. காலை ஆறு மணிக்கு மகா தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு வைர கிரீடமும் தங்க கவசமும் அணிவிக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த விநாயகரை பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இதேபோல புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுவை காந்தி வீதியில் உள்ள வரதராஜ பெருமாள், ரயில் நிலையம் அருகே உள்ள கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவில், சின்ன சுப்புராய பிள்ளை வீதியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் தமிழ் புத்தாண்டையொட்டி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
சரவணா, தட்டை முடிஞ்சிருதுல்ல?
டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் சட்டப்பேரவை எதிரே உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சாய் சரவணன்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவர்களைத் தொடர்ந்து திமுக சார்பில் மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் மற்றும் திமுகவினர் ஊர்வலமாக வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதிமுக சார்பில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளம் தலைமை கழகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக புறப்பட்டு சட்டப்பேரவை எதிரில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதேபோல விடுதலை சிறுத்தை கட்சியினர், மதிமுக, அம்பேத்கர் அமைப்பினர் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் ஊர்வலமாக வந்து அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுவை தீயணைப்பு நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி சுப்பையா சாலையில் உள்ள தீயணைப்பு நிலையத்திற்கு நேற்று மதியம் மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டு தீயணைப்பு நிலையத்தில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இதனால் பயந்து போன தீயணைப்பு ஊழியர்கள் காவல்துறை கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனே செக்மா செக்யூரிட்டி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம், ஆய்வாளர் கார்த்திகேயன், உதவி ஆய்வாளர் ராஜேஷ்குமார் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். மேலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டு முழுவதும் சோதனை நடத்தப்பட்டது. இதனால் அந்த வழியாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. மேலும் தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்தது யார் என்பது குறித்து ஒதிஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் மேற்பார்வையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது செல்போன் எண்ணை வைத்து போலீசார் நடத்திய விசாரணையில் இதில் ஈடுபட்டது முத்திரையர்பாளையம் கோவிந்தன்பேட்டையை சேர்ந்த வெங்கடேசன் என்பது தெரிய வந்தது. இவர் மிஷின் ஆபரேட்டராக வேலை பார்த்து வருகிறார். இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்க உள்ளனர். இவர் மீது ஏற்கனவே காலாப்பட்டு காவல் நிலையத்தில் வெடிகுண்டு மிரட்டல் வழக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. மூடப்பட்டிருந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் காப்பர் கம்பிகளை திருடிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை திருக்கனூரை அடுத்த லிங்காரெட்டிப்பாளையத்தில் உள்ள கூட்டுறவு சர்க்கரை ஆலை தற்போது இயங்கவில்லை. இந்த ஆலையில் விலை உயர்ந்த காப்பர் கம்பிகள் மற்றும் இன்ஜின்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் உள்ளன. கூட்டுறவுத்துறை மூலம் செக்யூரிட்டி உள்ளிட்ட பணியாளர்களை வரவழைத்து ஆலையை பாதுகாத்து வருகின்றனர். இதனிடையே நேற்று முன்தினம் மர்ம நபர்கள் மூன்று பேர் ஆலையில் இருப்பதாக காவலாளிக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உடனடியாக ஆலைக்குள் சென்று பார்த்தபோது மின்சார டிரான்ஸ்பார்மில் இருந்த காப்பர் பட்டைகள், மின்போர்டு காப்பர்கள் உள்ளிட்டவை காணாமல் போயிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் சத்தம் போடவே அங்கிருந்து மூன்று திருடர்கள் ஓடியுள்ளனர். இது குறித்து ஆலையின் எடை போடும் உதவியாளர் ஜெகநாதன் காட்டேரிக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது இந்த திருட்டில் ஈடுபட்டது லிங்காரெட்டிப்பாளையத்தை சேர்ந்த ஐயப்பன், கிளியனூரை சேர்ந்த சகோதரர்களான சத்யநாராயணன், ஏழுமலை சுந்தரமூர்த்தி என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்களில் இருவரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து விலை உயர்ந்த காப்பர் மின்பட்டைகள் உள்ளிட்ட முப்பது கிலோ பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இவற்றின் மதிப்பு முப்பதாயிரம் ரூபாயாகும். தமிழ் புத்தாண்டையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து செய்தியை வெளியிட்டுள்ளனர். கவர்னர் கைலாஷ்நாதன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உலகம் எங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் மலையாள மொழி பேசும் மக்களுக்கு விஷு மலையாள புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். நம்முடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் எடுத்துக்காட்டும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அனைவரது வாழ்விலும் செழிப்பையும் மகிழ்ச்சியும் கொண்டு வர வேண்டும் என்றும், இந்த புத்தாண்டு முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற வாழ்வில் ஆரோக்கியம் நிறைந்த ஆண்டாக அமையட்டும் என்றும் வாழ்த்தியுள்ளார்.
முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், தமிழர்கள் கொண்டாடும் ஒவ்வொரு பண்டிகையும் அவர்களது பண்பாட்டு உணர்வுகளையும் வளமான கலாச்சார கூறுகளையும் பிரதிபலிப்பதாகவும், அந்த வகையில் தொன்மை காலம் தொட்டு இயற்கையோடு இயைந்து தமிழர்கள் கொண்டாடி வரும் பண்டிகைகள் தமிழ் புத்தாண்டும் ஒன்று என்று தெரிவித்துள்ளார். புத்தாண்டு என்பது தங்களது வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்வதற்கான நல்ல தொடக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற ஆழமான நம்பிக்கையின் வெளிப்பாடாக உள்ளதாகவும், பிறக்கும் இந்த ஆண்டு தமிழர்களின் வாழ்வில் ஏற்றமிகு வளர்ச்சியையும் குறைவில்லாத வளத்தையும் நிறைவான மகிழ்ச்சியும் கொண்டு வந்து சேர்ப்பதாக அமையட்டும் என்றும் வாழ்த்தியுள்ளார். சபாநாயகர் செல்வம் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், தமிழ் கலாச்சார மரபுகளை போற்றும் நாள் என்றும், பிறக்கும் இந்த புத்தாண்டு உலகமெங்கிலும் வாழும் தமிழர்களின் வாழ்வு சிறக்கவும் மகிழ்ச்சி நிலைத்து ஓங்கவும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மலையாள மொழி பேசும் மக்களின் புத்தாண்டான விஷு திருநாள் நல்வாழ்த்துக்களை மாகே பிராந்திய மக்களுக்கும் புதுச்சேரியில் வசிக்கும் மலையாள மொழி பேசும் மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேபோல அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உலகின் மூத்த குடி என்ற பெருமை கொண்ட தமிழ் குடிமக்கள் தொன்மையிலும் பன்முகத்தன்மையிலும் ஈடு இல்லா பண்பாட்டு பெருமையை கொண்டவர்கள் என்றும், தமிழ் மக்கள் கொண்டாடி வரும் சித்திரை முதல் நாளாம் தமிழ் புத்தாண்டு அனைவரது வாழ்விலும் நலமும் வளமும் பெருகிட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். ஆரோவில்லில் கலை நிகழ்ச்சிகள் நேற்று துவங்கின. ஆரோவில்லில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தை நிறுவிய வீணாபாணி நினைவாக ஆண்டுதோறும் கலைவிழா நடைபெறுகிறது. அந்த வகையில் நேற்று தொடங்கிய கலைவிழா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆதிசக்தி கலை இயக்குனர் வினய்குமார், ஆதிசக்தி நிர்வாக அறங்காவலர் நிம்மி ரஃபேல் ஆகியோர் ஏற்பாட்டினை செய்து வருகின்றனர். இந்நிலையில் பாலிவுட் நடிகர் அமீர்கான் வீடியோ வாயிலாக பிரெஞ்சு தூதர் ஜெனரல் குத்து விளக்கேற்றி இந்த விழாவினை தொடங்கி வைத்தனர். முதல் நாளில் இந்துஸ்தான் பாடகர் ஸ்மிதா பெல்லூர் சாசிம் இஸ்லாம் என்கிற நாட்டுப்புற பாடல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் புதுச்சேரி மட்டுமல்லாது வெளிமாநில வெளிநாட்டில் இருந்தும் ஏராளமானோர் கலந்து கொண்டு இசை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். ஆதிசக்தி கலைக்குழு எழுதிய பாலி நாடகம், ஊர்மிளா நாடகம், பூமி நாடகம் மற்றும் பக்தி பாடல்கள் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இசை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாநில துணைத் தலைவர் புதியவன் நிரேஷ், சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளர் சிவா ஆகியோர் முன்னிலையில் உப்பளம் தொகுதி நிர்வாகிகள் மற்றும் கழகத்தினர் உப்பளம் சாலையில் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தலை அமைத்தனர். இதில் தொகுதி நிர்வாகிகள் தேவா, ஆனந்த், அலெக்ஸ், அரவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருண், சூரியகுமார், செல்வம், யுவராஜ், ராஜேஷ், மார்டின், சுரேந்தர் ஆகியோர் செய்திருந்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி திருபுவனை தொகுதியில் திருவண்டார்கோவில் பகுதியில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதன்பின் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி நிர்வாகி ராஜா, கிளை நிர்வாகி மகளிர் அணி கிருத்திகா ராஜசேகர், அசோக், பிரகாஷ், சிவா, செல்வகுமார், இளைய தீபன், சாந்தராஜ், ஆகாஷ், ராமன், சௌதீஷ், வசந்த், சுரேந்தர், அருள்தாஸ், நவீன்குமார், வீரகுமார், ராஜகணபதி மற்றும் கிளை உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வில்லியனூர் பிபி டெக்ஸ்டின் ஆறாவது ஆண்டு துவக்க விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை வில்லியனூரில் உள்ள பிபி டெக்ஸ்டின் ஆறாவது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கடையை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். கடை ஊழியர்கள், பொதுமக்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு எண்ணற்ற சலுகைகளை பிபி டெக்ஸ்ட் நிர்வாகம் அறிவித்துள்ளது. Fancy saree, cotton saree, stone work saree, printed saree என்று எது வாங்கினாலும் இருபது முதல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு எந்த ஆடை வாங்கினாலும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளது. எந்த மூன்று ஆடை வாங்கினாலும் ஒரு ஆடை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து உள்ளாடைகளுக்கும் இருபது சதம் வரை தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து சலுகைகளும் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மட்டுமே என்று நிர்வாகம் அறிவித்துள்ளது. புதுவையில் தங்கம் விலை சற்று குறைந்துள்ளது. தங்கம் விலை கடந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏறுமுகத்தில் மீண்டும் பயணிக்க தொடங்கியுள்ளது. அதிலும் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. கடந்த ஒன்பதாம் தேதி சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்று எண்பது ரூபாயும், பத்தாம் தேதி ஆயிரத்து இருநூறு ரூபாயும், பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி நானூற்று எண்பதும் அதிகரித்திருந்தது. இப்படியாக மூன்று நாட்களில் மட்டும் நான்காயிரத்தி நூற்று அறுபது உயர்ந்து காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நான்காவது நாளாக நேற்று முன்தின நிலவரப்படி கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்து ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனையானது. நேற்றும் ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நூற்று அறுபதுக்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து எழுபதாயிரத்தி நாற்பதற்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாய் குறைந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் இன்று குறைந்துள்ளது. வெள்ளி விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து நூற்றி எட்டுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு நாவடக்கம் வேண்டும் என்று அதிமுக தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் நாட்டு மக்களின் நலனுக்காக ஜாதி, மதம், மொழி ரீதியாக மக்களை பிரித்தாளும் மதவாத கட்சிகளாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் உள்ளதாகவும் அவர்களுக்கு சரியான பாடத்தை அமைக்கும் வகையில் ஒரு தேசிய சிந்தனையுள்ள கூட்டணியாக அதிமுக, பாஜக, என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியை குறை கூற எதிர்க்கட்சிகள் யாருக்கும் எந்த அருகதையும் இல்லை என்றார். புதுச்சேரியில் தினந்தோறும் காங்கிரஸ் கூட்டணியில் யார் தலைமை என்பதை வெளிப்படையாக குழாயடி சண்டை போட்டுக்கொண்டு இருப்பதாகவும் அதை சரி செய்ய நாராயணசாமியால் முடியவில்லை, மனநல பாதிக்கப்பட்டவர் போல அதிமுகவையும் பாஜக விழுங்கிவிடும் என்று பேசி வருவதாகவும் தெரிவித்தார். நாராயணசாமிக்கு நாவடக்கம் வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி கோரிமேடு ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் ரமேஷ், கோவிந்தன் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் விற்பதாக வந்த தகவலின் பேரில் சோதனை நடத்தினர். அப்போது லதா ஸ்டீல் பின்புறம் உள்ள மகாத்மா நகர் சந்திப்பில் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் பையை மாட்டிக்கொண்டு தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களை விற்றுக் கொண்டிருந்தார். அவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் லாஸ்பேட்டையை சேர்ந்த ஜெயக்குமார் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரிடம் இருந்து புகையிலைப் பொருட்கள், இரண்டு செல்போன் மற்றும் இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்திய போது அவரது நண்பரான மகாத்மா நகரை சேர்ந்த குலாப் பாஷாவுடன் சேர்ந்து தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களை விற்று வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து குலாப் பாஷாவை போலீசார் கைது செய்து அவரது வீட்டை ஆய்வு செய்த போது ஒன்பது மூட்டைகளில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்தி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ் புத்தாண்டு கோவில்களில் பக்தர்கள் சுவாமி தரிசனம். டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாள் சிலைக்கு தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை. தீயணைப்பு நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம், மிஷின் ஆபரேட்டர் கைது. மூடப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் காப்பர் பொருட்கள் திருட்டு, இரண்டு பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.